விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். முப்பத்தி ஒன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாதம் பதினெட்டாம் நாளுக்கான பலன்கள். என்ன பலன்கள், பரிகாரங்கள், நாள் என்ன, நல்ல நேரம் என்ன, ராகு காலம் என்ன, யமகண்டம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சந்திர பகவான் கேட்ட நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதன் பிறகு மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இந்த இன்றைய திதி சஷ்டி திதி மாலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறமேல் சப்தமி திதி நமக்காக வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை. அதற்கு பிறகு அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம். இன்று வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கிறார். இப்படி சந்திரன் கேட்ட நட்சத்திரத்திலையும் மூல நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. தலைவலி, தலை பின்பாரம் ஜாஸ்தி இருக்கு, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, தலை சுற்றல். அம்மா சார் லேசா சுத்துற மாதிரி தான் இருக்குது, பூமியே சுத்திட்டு தான் இருக்கு. நீங்க சுத்தாம இருக்கிறது ரொம்ப நல்லது மேஷராசி நேயர்களே. அலைச்சல் வேண்டாம், மன உளைச்சல் வேண்டாம். போட்டுக்கிட்டு ஒரு விஷயத்த போட்டு மண்டைக்குள்ள உரலை இடிச்ச மாதிரி டங்கு டங்கு டங்குன்னு இடித்து கொள்ள வேண்டாம். சந்திரனையே இடிச்சுக்கிறாரு, அப்புறம் நீங்க இடிச்சுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள், பிரயாணத்தை சார்ந்த செய்திகள். இந்த பிரயாணம் போறது, ஊருக்கு கிளம்புறது, பிளான் போடுறது, டிக்கெட் புக் பண்றது, அகாமடேஷன் புக் பண்றது, கவுண்டர்ல டிக்கெட் புக் பண்றது, ஆன்லைன்ல புக் பண்றது, வண்டியை ரெடி பண்றது, இதனாலே ஒரு தனி சந்தோஷம் தானே. ஆக கூடி பிரயாணத்துக்கு ரெடி ஆகுவீங்க, பிரயாணத்துக்கு தயாராகுவீங்க. சார் என்ன சார் டிராவல்னு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. அப்போ புத பகவான் டிராவல் பண்ணி ரொம்ப நெருக்கத்துல வந்துட்டு இருக்கார். புதனினுடைய சஞ்சாரம் அதிக பிரயாணத்தை விரும்புவோர், அவரினுடைய சாராம்சம் ரொம்ப அதிகமா இருக்கு இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள் ரொம்ப பிரமாதமா இருக்கும். எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம்னு எதையாவது ஒழிக்கணும், எதையாவது மறைக்கணும். நமக்கு தான் இந்த மறைக்கிறதெல்லாம் வராதே, பொய் சொல்ல வராது. அடங்கப்பா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு கொஞ்சம் பொய் சொல்லி மறைங்க, மூடி மறைச்சிருங்க. மூடி மறைக்க வேண்டிய சில தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ரகசியங்கள் ரகசியமாகவே காப்பாற்றப்படுவது நல்லது. எல்லார்கிட்டையும் ரகசியத்தை டப டபன்னு அவுத்து கொட்டிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் இதுல இருந்தெல்லாம் வெளியில வர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். வித்தை கத்துக்கிட்டவங்க தான், வித்தையை கத்துக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், ஒரு சூப்பரான ஒரு தெய்வ வழிபாடை பத்தி பேசுறதோ, இந்த தெய்வங்களுடைய கதை வரலாறு, எங்க ஊர் கருப்பணசாமி தான் காந்தாரா கதையே, அந்த கருப்பணசாமியோட கதை என்ன, சிவன் சொத்து குலநாசம், மகாவிஷ்ணு நூறு தப்பு செய்யற வரைக்கும் பொறுத்துப்பார், கருப்பண்ணசாமி உடனே உடனே பெரம்படிலாம் கொடுப்பாருன்னா பாத்துக்கங்களேன். அப்போ தர்ம அடிங்கிறது வாங்காம இருக்க வேண்டிய தருணம் நிச்சயமா இருக்கும். கோவில் காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், பிரயாணங்கள், சகுன நிமித்தங்கள், சொப்பன சாஸ்திரங்கள், இதெல்லாம் விலக்கி பேச வேண்டிய தருணங்கள். வரலாறு மிக முக்கியம் கடகராசி நேயர்களே. வரலாற்று சுவடுகள் இதெல்லாம் திருப்ப வேண்டிய தருணங்கள். ஆஹ் புராணங்கள், இதிகாசங்கள், கதைகள் இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். தெய்வ மனம் கமலும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன இரிட்டேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, அப்ப பத்து வயசுல பங்காளி சண்டைங்கிறது நிச்சயம் உண்டு. குலதெய்வ வழிபாடுகள், எல்ல தெய்வ வழிபாடுகள், சோசியல் ஃபங்க்ஷன், மங்களகரமான நிகழ்வுகள், இதற்கான அழைப்பிதழ்கள் நிறைய இருக்கும். நமக்கு தான் கூட்டம்னாலே அலர்ஜி, கும்பல்னாலே allergy. Please don't disturb, please don't crush, இந்த பக்கமும் இந்த பக்கமும் நசுக்கிடாதீங்க அப்படின்னு நசுக்கிற அளவுக்கு கூட்டம் இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்ப விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள் இதுல கலந்துக்கிறதுக்கான அமைப்புங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். கூட்ட நெரிசல்ல மாட்டிக்காம பிதுங்காம வெளியில வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுபத்துவமான விஷயங்களை பத்தின திட்டங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். என்னமோ தெரியல சார், ஆஹ் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லணுங்கிற மாதிரியே தோணுது, ஒரு வேகமா இருக்கணுங்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா மெதுவா இருக்கீங்க, வேகமா செயல்பட போறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். லீவ் நாள் தான், ரெஸ்ட் தான். ஆனா நம்மகிட்டயே வேலை சொல்லி பைய கொடுத்து இங்க போயிட்டு வாங்க, அங்க போயிட்டு வாங்க, சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னா, அது நான் சும்மா இருக்கணும், சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, கேட்டு பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு. கேதுவே உங்க ராசியில சும்மா தான் இருக்கிறாரு, அப்புறமேல் நீங்க சும்மா இல்லாம போயிடுவீங்களா? அப்போ கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் வெளி வட்டாரத்துல ஒரு பெரிய அளவுக்கு பேசப்படும். வெளியில புலி வீட்டுக்குள்ள கொஞ்சோண்டு சுண்ட எலி, சுண்ட எலி, சுண்டெலி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ரேட் ரேட் ஓ இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியுது இல்ல, ரேட் அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க வீரம் வீராப்பு இதெல்லாம் வெளியில தான், வீட்டுக்குள்ள வேண்டாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வரவு செலவை எழுதி பார்த்து சீராக அமைத்துக் கொள்ள வேண்டிய சில தருணங்கள். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். சூப்பரான விருந்து சாப்பாடு ஜம்முன்னு பிரமாதமா இருக்கும். உங்களை தேடி வர வேண்டிய அழைப்பு, இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ, ஆமா சார் ஆமா சார் உடனே கரெக்டா டான்னு பெல் அடிச்ச மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க சார், சூப்பர் ஃபாஸ்ட் டெலிவரி, அப்புறம் இந்த prime fast ultra deluxe delivery, இது என்ன பஸ்ஸாயா இப்படி கொண்டு வந்து கொடுக்குறீங்க சார் சார்னு அப்படின்னு. இந்த உணவின் மீது கொண்ட ஈர்ப்பு பிரியம் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். பிரத்யேகமான உணவு ஏற்பாடு, இந்த கெட் டுகெதர் அப்படின்னு சம்பாதிக்கிறதே ஒரு ஜான் வயிற்றுக்காக சார், அது நல்லா இருக்கணும்ல அப்படின்னு ஏங்கி உணவுக்கான ஏக்கம், உணவுக்கான பிரியம், உணவுக்கான தவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ரொம்ப பிரமாதமா இருக்கும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பேச்சு, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டிய தருணங்கள். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். சாய்ந்து சாய்ந்து ஓ இந்த பாட்டெல்லாம் இப்படிதான் எழுது எழுதுறதோ அப்படிங்கிற ஒரு ஒரு திங்கிங்லாம் கூட துலாம் ராசி நேயர்களுக்காக வரும். இந்த வாலி மாதிரி பாட்டு எழுதுற ஒரு பாக்கியம் நிச்சயமா கிடைக்கவே கிடைக்காது. அத்தனை சுகமான வரிகள் அப்படிங்கிறதுலாம் அவர்கிட்ட இருந்து வரும். அத்தனை சுகமும் சந்தோஷமும் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக கிடைக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் கேளிக்கை வாடிக்கை விருந்து. ஆமா சார் சூப்பரா இருக்கு. பொழுதுபோக்கு அம்சங்கள், இந்த தேட்டர்ல இந்த படம் ஓடுதான், இந்த என்டர்டெயின்மெண்ட் இங்க இருக்கான், இந்த விசேஷம் இங்க இருக்கான், இங்க அபிஷேகம் நடக்குதான், இங்க அலங்காரம் நடக்குதா, இங்க அன்னதானம் நடக்குதா, இந்த கோவில் ரொம்ப பிரமாதமா இருக்காங்கிற நிகழ்வெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். எதுக்கு போக போறோம், எங்க போக போறோம், சந்திரனே உங்க ராசியை விட்டு தான் போக போறாரு, அப்ப நீங்களே எங்கேயாவது கிளம்பி போகணும்ல, அது போன்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிற நிச்சயமா இருக்கும். தூரமாலாம் இல்லை, பக்கத்துலேயே தான், கிட்டத்திலேயே தான், இந்த இவத்தண்டை தான், இந்த இங்கனை தான் அப்படின்னு இந்த இங்க இங்கன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க யூகித்த விஷயம் தான் நடக்கும். அங்க கும்பல் ஜாஸ்தி இருக்கும், டிராஃபிக் ஜாஸ்தி இருக்கும். வண்டியை இங்கேயே பார்க்கிங் பண்ணிட்டு இப்படி நடந்து போயிட்டு இப்படி குறுக்கால வந்துடலாம், குறுக்கால போயிட்டு குறுக்கால வந்துடலாம். சந்திரனே குறுக்கால போயிட்டு குறுக்கால தான் வராரு, அப்ப நீங்களும் குறுக்கால போயிட்டு குறுக்காலேயே வந்துருங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் மன போராட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். மூடு ஸ்விங், சொச்சோ இது முடியலையே, இது வரலையே, இந்த இட்லி குண்டான திறக்கிறப்பெல்லாம் வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, இந்த டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நம்ம படுற பாடு, தட்கல்ல போட்டாலும் சரி, ஜென்ரல்ல போட்டாலும் சரி, வெயிட்டிங் லிஸ்ட், இது வெயிட்டிங் லிஸ்ட் சக்ஸஸ் ஆகல. இந்த இ டிக்கெட்டை வேற கேன்சல் பண்ண முடியாதான். கவுண்டர்ல போய் வாங்கின டிக்கெட்டா இருந்தா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தா டிடிஆர் டிக்கெட் போட்டு கொடுத்துட்றாராம். அப்ப டிக்கெட் நமக்கு வருதா வரலையா, டிக்கெட் வந்துச்சா வரலையா, டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறாங்களா கிழிக்காம கொடுக்குறாங்களாங்கிற கேள்வியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த நல்ல டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்கறது தானே கண்டக்டரோட வேலைலாம் அப்படிங்கிறதெல்லாம் கூட தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க வாழ்க்கை கிழிந்து விடாமல் பார்த்து கொள்ளக்கூடிய தருணம். மாலை நேரம் வரைக்கும் கவனமா இருக்கணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு சின்ன கல்லும் பெத்த லாபம். பெத்த கல்லுன்னா அப்ப பெத்த லாபம் தானே வரணும், அதுதான் வராது. அப்போ நுணுக்கமான விஷயங்களை தன் வாழ்க்கையில் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். இப்படி நுணுக்கமான விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா பெரிய இரிட்டேஷன் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன தவறுகள்லாம் கூட பெரிய அளவுக்கு தெரியும். அப்புறம் நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவா குறை பேசியே தீருவேன், குறை கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு குற்றம் பார்க்கின் சுற்றம் கிடையாது. மறப்போம், மன்னிப்போம், எல்லா குற்றத்தையும் மறந்துடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அரவணைப்பு இருக்கும். மண்டைக்குள்ள சின்ன விஷயத்தை போட்டு கூட குடஞ்சிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எங்க சார் ஃப்ரீயா விட்டுறது, நாங்க ஃப்ரீயா இருந்தாலும் அவங்க ஃப்ரீயா இருக்க மாட்டாங்க, என்கிட்ட வறண்ட இழுக்கிறதுக்குன்னே யாரையாவது அனுப்பிச்சு விட்டுறாங்க அப்படின்னு இந்த ஏழரை எட்டரை ஒன்பதரை இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். நல்ல வேளை பத்தரை காலி வரலையே, அப்புறம் பதினொன்றரைக்கு காலி ஆயிடுவோம், பார்த்துக்கோங்க. அப்போ கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் சண்டை சச்சரவுங்கிறது கூடாது. சண்டைக்கு வாடா சுண்டக்கா பயலே அப்படின்னா யாரையுமே கூப்பிடக்கூடாது. சண்டைன்னு வந்தா நாக்கு தெல்லேதே அப்படின்னு ஓரமா நின்றுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. நாக்கு தள்ளுதே இல்லை, நாக்கு தெல்லேதே எனக்கு தெரியாதே அப்படின்னு நின்றுக்கோங்க. அதே மாதிரி பழி வாங்கணுங்கிற எண்ணம் வேண்டாம். பழிக்கு பழி, புலிக்கு புலி, சூரப்புலி, வீரப்புலி, உள்ளுக்குள்ள பேருக்கு தகுந்த வீரம் இருக்கிறது எனக்கு தெரியுது. ஆனா நீங்க கும்பராசின்னு அடுத்தவங்களுக்கு தெரியாது இல்ல. உங்க ராசியில இருக்க செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை டேஞ்சரான காம்பினேஷன் தான் கும்பராசி நேயர்களே. கொஞ்சம் நிதானமா தான் எல்லா விஷயத்தையும் அணுகணும். யாருக்கிட்டையும் சட்டுன்னு குரலை வசதி பேசிடக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் back to back appointments, meeting, conferences. Sir கிடுகிடுன்னு வேகமா பேசுறேன் சார், வேகமா தான் போறேன், வேகமா தான் செய்றேன், ஆனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது ஜி. ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்த்து இருக்குமா, ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இருக்குமா, பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுது நைட்டு தூங்குறதுக்கு. காலையில எப்ப அப்ப எந்திரிக்கிறது, எங்க தூங்குறது, தூங்குனா தானே எந்திரிக்கிறது. திடீர்னு எந்திரிச்சிடுறேன், கடமை இருக்குது எழுந்திரி அப்படிங்கிற மாதிரி பொறுப்புகளை சுமந்து போக வேண்டியதா இருக்கு. ரெஸ்பான்சிபிலிட்டி, ரோல்ஸ் இதெல்லாம் டைட்டா இருக்கு. டைட் ஸ்கெட்யூல் அப்படிங்கிறது இருக்கும். விடுமுறை நாளா இருந்தாலும் கடமை வீரன் அப்படிங்கிற பேர் உங்களுக்காக, கடமை வீராங்கனைங்கிற பேர்லாம் கூட மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா இருக்க ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.